அடிக்கிறது ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் என்ற அந்த விஷயம் வந்து தெளிவாக வந்து எல்லா இடத்துலையும் ரெக்கார்ட் ஆன விஷயம். இதுலதான் இப்ப இந்த ரெண்டு பேரலல் விஷயங்களுக்கு நடுவுல தான் இப்ப வந்து police வந்து தத்தளித்து கொண்டிருக்கிறது. இப்ப சிவகங்கையில் இருக்கின்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அந்த ஒரு police ஸ்டேஷன் நடந்த விஷயம்னால இப்ப அங்க இருக்கின்ற போலீஸ்காரர்கள் எல்லாம் இப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க, அடப்பா ஏதாச்சும் நாம எவனாச்சும் கை வச்சா பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம இருக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து இப்ப உருவாக்கப்படுகிறது. அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கிறது. அப்ப போலீஸுக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும்போது one of course they close ranks, அதாவது யாரும் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டாங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது.
ம்.
நீங்க ஹிந்து பத்திரிகையில் நேற்று வந்து அந்த இது பார்த்திருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியாவில எங்க கஸ்டோடியல் டெத்துக்கு நடந்தாலும் கூட எங்கேயுமே வந்து கன்விக்ஷன் கிடையாதுங்கிறது தான். அதுல ஏறத்தாழ 700 கேஸோ 800 கேஸோ சொல்றாங்க யூபியில மட்டும்.
ம்.
அதெல்லாம் ஒண்ணுமே ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டிலையும் I think third largest தமிழ்நாட்டிலையும் நினைக்கிறேன். அந்த தேர்ட் லார்ஜஸ்ட்ல வந்து ஏதோ ஒரு 47 கேஸ்ல மட்டும்தான் அது வந்து அடுத்த ஸ்டேஜுக்கே போயிருக்குன்றது இருக்கிறது.